வணக்கம் நண்பர்களே. உலகெங்கும் இருக்கக்கூடிய கோடானு கோடி பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களுடைய ரசிகர்களில் இந்த மகத்தான இந்தியாவின் இரண்டாவது உயரிய விருது வழங்கப்பட்ட தருணத்தை அவர்களோடு அவர்கள் உணர்விலும் இரத்தத்திலும் கலந்து நானும் மனதார கொண்டாடி கொண்டிருக்கின்றேன். பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் பாரத ரத்னா, பிரபஞ்ச ரத்னா போன்ற எல்லா விருதுகளுக்கும் தகுதியானவர். இந்த கணத்தை கொண்டாடும் விதமாக தமிழ் மரபிசை வழியில் வந்த கன்னட பிரதேச இசையான கர்நாடக சங்கீதத்தின் 22வது மேலக்கர்த்தா ராகம் கரஹரபிரியா என்ற ஒரு அற்புதமான ராகம். இந்துஸ்தானி சங்கீதத்தில் காப்பி தாட் அப்படிங்கிறாங்க இதை. அதே மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதத்தில் டோரியன் மோடு என்று சொல்லக்கூடிய வகையில் வருகின்றது. இந்த ராகம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு மீள்பதிப்பு. அதில் சில குறைகள் இருந்தது. இன்னொன்று தொழில்நுட்ப ரீதியாக சில சவுண்டு மியூட் ஆச்சு. அதற்காக தான் அதை டெலீட் பண்ணிட்டு திரும்ப மறுவேற்றம் செய்கிறேன். முக்கியமான விஷயம் ஒன்றும் விட்டு போச்சு இதில், அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நம்ம சொல்லும்போது இந்த ராகம் ஒரு மிக அழகிய லட்சணம் பொருந்திய ராகம். ஏராளமான ஜன்னிய ராகங்களை, சே ராகங்களை கொண்ட ஒரு அற்புதமான தாய் ராகம். இது ஒரு அழகிய, அதாவது நல்ல அழகான பெண்ணாக கற்பனை செய்து கொண்டால் இதனுடைய சேய் என்று சொல்லக்கூடிய குழந்தைகள் எவ்வளோ அழகாக இருக்கும்ன்ற மாதிரி அந்த அழகான ராகங்களை கொண்டது. அந்த ராக லிஸ்ட்டு நான் சொல்கிறேன். இது எல்லாத்துலேயுமே ஐயா வந்து பல பாடல்கள் போட்டிருக்காரு. கரகர பிரியாலையும் நிறைய போட்டிருக்காரு. இந்த சேய் ராகங்கள் ஒரு ஐடியாவுக்கு ஆபேரி, ஆபோகி, ஆந்தோளிகா, பாகேஸ்வரி, பிருந்தாவன சாரங்கா, கானடா, மத்தியமாவதி, மணிரங்கு, புஷ்பலதிகா, ரீதி கவுளை, ஸ்ரீராகம், ஸ்ரீரஞ்சனி, சுத்ததன்யாசி போன்ற இந்த அத்தனை ராகங்கள்லேயும் பல பாடல்கள் என்றைக்கும் காற்றில் நிற்கக்கூடிய வரலாற்று பாடல்களை அவர் படைத்திருக்கின்றார். இந்த ராகத்திலையும் குறைய வைக்கல, பல விஷயங்களை செஞ்சிருக்கார். அதாவது ஒரு இசையின் வரலாற்று சரித்திர காலங்களே சொல்லியிருக்கார் இந்த ராகத்தில். அது பார்க்கறதுக்கு முன்னாடி முதல்ல தமிழ் இலக்கியத்தில் தமிழ் மரபிசை பண்ணிசை தொல்காப்பியத்திலையும் பெரிய புராணம் போன்ற காப்பியங்களிலையும் பலவித குறிப்புகள் இருக்கின்றன இந்த ராகத்தை பற்றி. அதில் குறிப்பாக ஒரு பாடலையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது மாறு முதற் பண்ணின் பின் வளர்முல்லை பண்ணாக்கி ஏறிய தாரமும் உழையும் கிழமை கொள் விருந்தானம் ஆறுளவு சடையோன் ஆறுளவு சடைமுடியார் அஞ்செழுத்தினிசை பெருக கூறிய பட்டை குரலாங் கொடிப்பாலையை நிறுத்தி அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்குது. இந்த ராகத்தினுடைய ஆரோசை அமரோசை முதல்ல பார்ப்போம்.
சரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச.
மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதத்தில் சொல்லும்போது டோரியன் மோடுன்னு சொன்னேன். இது வந்து இந்த மோடு வந்து மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதத்தின் வழியில் வந்த பலவிதமான இசை வடிவங்கள், jazz, rock, pop, classical, blues, folk, இந்த மாதிரி இத்தனை வடிவங்களில் இது பொருந்தக்கூடிய ஒரு மோடாக இருக்குது. சர்ச் மோடு தான். ஆனால் இது அவ்வளவும் ஐயா கொடுத்துருக்கார். இது எல்லா வடிவங்களையும் தன்னுடைய இசையில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மகத்தான விஷயம் அது. அதை ஒரு கிட்டாரில் ஒரு சின்ன ப்ரெசன்டேஷன் பாருங்கள்.
Go from the top.
ப த நி ச
Again, then on the second string, the first finger moves back up to that third fret. So we play that with the first finger, then third finger on the fifth, and then little finger on the sixth. And then that pattern's repeated on that top string as well. Okay, so let's play that scale all the way through.
ப த நி ச ரி க ம ப த நி ச நி த ப ம க ரே ச ப ம க ரே ச. ராகத்தை கவனிங்க,
Okay, and that's position one. Position one's got root note on that third fret of the sixth string, and that note's repeated on the fifth fret of the fourth string, and on that third fret of the top string. So, okay, so that's position one. Let's have a look at position two. So position two starts on the fifth fret.
அதை கவனிங்க, ரொம்ப அழகாக இருக்கும் அது. 5 positions of the Dorian mode on கிட்டார்னு போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த விஷயத்தை தான் how to name இட்டில் எடுத்து அவர் டூ எனி திங் அப்படிங்கிற ஒரு ட்ராக்கில் சொல்கிறாரு. இது போல இருக்கே, இதை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது இந்த வீடு படத்தில் பேக்ரவுண்ட் மியூசிக்காக வந்தது பாருங்கள். அதில் இந்த கர்நாடக சங்கீதத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கிரகபேதம் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது ஒரு ராகத்தினுடைய சுரங்களை ஒவ்வொரு சுரத்தையும் அடிப்படை ஸ்கேலாக மாற்றி அதிலிருந்து ஒரு புது ராகம் வரக்கூடிய ஒரு ஃபார்முலா இருக்குது. அதை வந்து மாடுலேஷன் ரூல்ஸ் அப்படிங்கிறாங்க இங்கே. அந்த மாடுலேஷன் ரூல்ஸை தான் ஐயா அவர்கள் சொல்கிறார். மாடுலேஷன் ரூல்ஸை எப்படி அப்ளை பண்ணுறது, அதன் மூலமாக ராகங்களை எப்படி கையாளுறதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்காமல் என்னுடைய பாட்டில் இருக்கக்கூடிய ராகங்களை பற்றி எப்படி தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு ஒரு இடத்துல கேட்குறாரு. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாடுலேஷன் ரூல்ஸ் அப்ளை பண்ணி ஒரு ராகத்துலேருந்து எளிமையாக ஏதோ ஒரு ஸ்வரத்தை பிடிச்சி வேறு ஒரு ராகத்துக்கு போயிடுறாரு. கேட்குறவங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு திடுக்கிடும் உணர்வாக இருக்குது, எப்படி அந்த ராகத்துக்கு போனாருன்னு. அப்போ அந்த மாடுலேஷன் ரூல்ஸ் எல்லாம் புரிஞ்சு படித்து அவரை மாதிரி ஆழ்ந்து தெளிந்தால் தான் அது வரும். அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் செஞ்சு பழையபடி ஒரிஜினல் ட்ராக்குக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ட்ராக்கு.
பப்பா மகரி மகரி சச ப ச சரிகம பப்பா மகரி மகரி ச சரி கரி மகரி கரி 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 சரிகம தரரா ப ச நி த ப மா ப ச நி த ப மா தகரி ரி ரி ரி. 1986ல் 2018 அதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் நம்ம. இன்னும் அதுக்குள்ளே உள்ளே புகுந்து என்னன்றதை நானே வந்து குருடன் வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் இசை ஞானி அவர். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதை தடவி ஏதோ எனக்கு கருத்துக்கு பட்டதை சொல்லிகிட்டு இருக்கேன். இன்னும் பெரிய பெரிய இசையறிஞர்கள்லாம் பெரிய ஆராய்ச்சிகள் பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது வருங்காலத்தில். இன்னொரு அற்புதமான இந்த ராகத்தை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீதம், நம்முடைய தமிழ் மரபிசை, கர்நாடக சங்கீதம், இந்துஸ்தானி, நாட்டுப்புற பாடல் எல்லாத்தையும் சேர்த்து உன்னால் முடியும் தம்பியில் ஒரு வாக்குவாதம் வரும் ஜெமினி கணேசனுக்கும் இவருக்கும் கமலஹாசனுக்கும். அந்த நஞ்சை உண்டு பாட்டு பாடிட்டு வந்தோடனே பாட்டை இப்படிலாம் பயன்படுத்தலாமா, தியாகராஜர் இருந்தாருன்னா இப்போ இதை கேட்டாருன்னா தற்கொலை பண்ணிப்பார் அப்படிம்பாரு. அப்போ கமலஹாசன் சொல்லுவார், இல்லை பாராட்டுவார், உங்களுக்கா சொத்து இது, கோர்ட்டுக்கு போனால் கூட உங்கள் கேஸ் நிற்காதுன்னு உடனே ஜெமினி இவரை ஆத்திரத்தில் அடிக்க வருவார். அப்போ அந்த ஊமை வந்து நாதஸ்வரத்தை எடுத்து வாசிப்பார் அதில். அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாரு அந்த இடத்துல, இந்த கட்டத்தில், இந்த நாதஸ்வரக்காரர்கள் நான் ஏற்கனவே கேட்டிருக்கேன், இந்த நாதஸ்வரத்தை ஏன் வந்து கர்நாடக இசை தங்களுடைய சொத்து என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் இன்னும் வாசிக்கலை, இதை அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒரு மர்மம் சரித்திரம் இருக்குது, நம்மளுடைய தமிழ் மரபிசை அதுலேருந்து தான் வரும், அது அது ஒரு அதுக்கான ஒரு இதுன்னு சொல்லியிருக்கேன் சாட்சின்னு. அதை கரெக்டாக நாதஸ்வரத்தில் அந்த இதை வாசிக்க வைப்பார் கரகரப்பிரியாவை, இது தாண்டா பதில் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி வாசித்து யேசுதாஸ் ஜெமினி கணேசன் ஒரு பக்கம் பாட வச்சு சுரங்களை, கமலஹாசன் ஒரு பக்கம் பாட வச்சு அந்த காட்சி அழகாக முடியும். நான் சொல்கிற இத்தனை விஷயங்களையும் அந்த சிறு காட்சியில் ஐயா அப்படியே உணர்த்திட்டு போயிட்டார். இவ்வளோத்தையும் அவர் வாயை திறந்து யார்ட்டையும் பேசுகிறதே கிடையாது. இந்த பத்ம விருதுகள் வந்தப்போ கூட பல விஷயங்கள் வந்தது, அவர் கவனிக்கவே இல்லை. அது அப்புறம் விரிவாக பேசுவோம், அது தனி ஒரு பதிவு போடுறேன். இப்போ இதை கவனிங்க, இந்த காட்சியை. தமிழகத்தில் மேன்மை பொருந்திய நாதஸ்வர வித்வான்களைப் போல தங்களுடைய உயிரை இசையில் கரைத்து இப்படிப்பட்ட ராகங்களை மேம்படுத்தி ஒரு குறிப்பிட்ட கூட்டத்திற்கு பாட கற்றுக் கொடுத்தது வேறு யாரும் இல்லை. ஆணித்தரமாக சொல்கிறேன், அதோட சாட்சி இந்த காட்சி.
இசை வரலாறுலேயே இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்க, தியாகராஜர் வந்து பக்கல நிலப்படி வந்து பாடிட்டு தான் போயிட்டார். ஆனால் அதில் இவ்வளவு சங்கதிகள், இவ்வளவு உருப்படிகளை சேர்த்து இதை மேம்படுத்தி கேட்பதற்கு தெய்வீகத்தை கொண்டு வந்தது நாதஸ்வர வித்வான்கள் மட்டுமே. அவர்களிடம் மற்றவர்கள் பயின்றார்கள், அவர்களை பார்த்து தான் மீதி பேர் பாடினாங்கன்னு எல்லாரும் பதிகிறாங்க.
தானி தனி தபத மத நீ தப பத மத ப மகரி க ம ப ப. சசரி க சரி க ம ப க ம ப த நி நி ம ப த நி ரி த நி த ப ம ப ப. சரி க த த ரி க ம ரி க ம ப த ம ப த நி த நி த நி த ப ம ப ப. க க ரி க க ரி ம க ரி த த நி த நி ரி ரி த ரி ரி த த நி த ப ம ப த ப ப.
எனக்கு அப்படியே கண்ணீர் வருதுங்க. இப்படிப்பட்ட ஒரு நாதஸ்வரம் தெய்வீக ஒரு கருவி அவர் கோயிலில் வெளியில் நின்று வாசிக்க வச்சு அவங்கள திருவையாறு மேடைகளில் 1939 வரைக்கும் மேடையில் அமர்ந்து அவர்கள் வாசிக்க மறுக்கப்பட்டார்கள். அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்தது திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை ஐயா அவர்கள். வேதனையான வரலாறு நிறைய இருக்குது. அந்த கோபம் எல்லாம் அடங்கி எல்லாம் சேர்ந்துருச்சு இந்த இசையில். இப்போ அடுத்த ஒரு பாட்டு, அதாவது நான் வந்து ஆரம்ப காலத்தில் நெற்றிக்கண் படத்தில் போட்ட பாட்டு இது. இது பாட்டில் வந்து ஒருத்தருடைய குறிப்பிட்ட ஒருத்தர் அவருடைய கேரக்டர் அதை பற்றி மறைமுகம் பாடக்கூடிய பாடல் அது. அதில் ஹரிகதான்னு ஒரு வார்த்தை வருது, புரிந்ததா ஹரிகதான். அப்போ இந்த ஹரிகதாலாம் பாடும்போது இந்த கரகரப்பிரியாலாம் முக்கியமான ராகம். அப்போ அந்த வரிகள், அந்த காட்சி, இந்த பாடல் இவ்வளோத்தையும் சேர்த்து அதுக்குள்ளே கொண்டு வர்றாரு அவர். அதை அப்படி அமைச்சு அந்த பாடலை அப்படி பாட வச்சு என்ன மாதிரியான ஒரு பாட்டு. அதில் இருக்கக்கூடிய அந்த பீட்டு, அந்த ஆலத்தி என்று சொல்லக்கூடிய ஆலமுனையிலேருந்தே ஆரம்பிச்சிருது அந்த பீட்டு. அதற்கு பிறகு அந்த பாடல் ஆரம்பிக்கும் பொழுது அதில் தபேலாவையும் இந்த மின்னணு தாளவாத்திய கருவியும் அழகாக இணைத்து ஒரு புதிய ஒரு ரிதம் அதில் ரொம்ப சுகமாக இருக்குது கேட்குறதுக்கு, படைத்து அவ்வளோ அழகு இது. அந்த ஆலாபனை கேட்டால் இந்த ஆலாபனை பாருங்கள், ஆலத்தி. ஆலாபனைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆலத்தி தான் நம்ம பயன்படுத்தணும்.
தனி சனி த ப ம ப தனி ப சரி கரி சனி த ப தனி சா.
மாமன் மனசு மாமனுக்கோ காமன் மனசு, மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு மாமனுக்கோ.
அந்த ரிதத்தை கூர்ந்து கவனிங்க. இதில் வரக்கூடிய இடை இசையிலலாம் இந்த அற்புதமான ஒரு செவ்வியல் மரபிசையிலான இந்த ராகத்தினுடைய அழகு, அதனுடைய மேற்கத்திய சாஸ்திரிய சங்கீத அழகு எல்லாத்தையும் ஒன்றிணைத்து அப்படிப்பட்ட ஒரு விளையாட்டு காமிச்சிருக்காரு இதில். அவ்வளோ அருமை. அதே மாதிரி ஒரு அற்புதமான ஒரு காதல் உணர்வு பொங்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த ராகத்தை பயன்படுத்தி சிறைப்பறவை அப்படின்னு நினைக்கிற அந்த படம் சிறைப்பறவை.
ஆனந்தம் பொங்கிட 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 காதல் தலங்கள் காதில் ஒலிக்குதடி.
மேகங்கள் தாளமும் மேளமும் கொட்டிட ஆடும் இளமையின் தொகை விரிக்குதடி.
அடாடா.
வான் மழை போல் துள்ளி வா.
அதாவது கண்ணதாசன்லாம் ஆரம்பத்தில் சில இடங்களில் இவருடைய மெட்டமைக்கும் விஷயத்தை பற்றி சில நுணுக்கமான கருத்துக்களை கூறியிருக்கார். நம்ம அதை விரிவாக விமர்சிக்க பேசலை. ஆனால் அது ஒரு தனித்துவம்னு முத்திரை பதிச்சார். 40 வருடங்களில் 1000 படங்களில் அது தனித்துவம் தான். அதை பற்றியே தனியாக பேசணும். இவர் வந்து ராகங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு எளிமையான மென்மையான கமகங்கள், அது ஒரு தனி அப்ரோச். அது வந்து இசைஞானி ilayaraja அவர்களுடைய அப்ரோச் அப்படின்னா வரும் பின்னாடி, அதெல்லாம் இருக்குது. அதேமாதிரி இந்த ராகத்தினுடைய ஒரு ஜீவனான ஒரு மிக மிக மென்மையான ஒரு வெளிப்பாடு, அதுவும் ரொம்ப ஒரு நினச்சே பார்க்க முடியாத ஒரு கதாபாத்திரம், மனதிலிருந்து ரத்தம் முடிய அழக்கூடிய ஒரு பாட்டு, அதுக்காக பயன்படுத்தினார் அதை.
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாராட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
ஐயோ,
பூங்காத்து திரும்புமா, என் பாட்ட விரும்புமா?
இந்த பாடலும் இந்த இசையும்லாம் இல்லாமல் இது போன்ற இயக்குனருடைய படங்களெல்லாம் நம்ம நினச்சி பார்க்க முடியுமாங்க?
ராசாவே வருத்தமா.
அவர்கள் இப்போ பேசுகிறதெல்லாம் வருத்தம் தான். அதே போல் தாலாட்டுக்கு
துளியிலே
ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணி முத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி
தமிழ்நாட்டே தாளாட்டிய பாடல். அது மாதிரி ஒரு நாட்டுப்புற மெட்டுக்கு, டூயட்டுக்கு அதிலே பல இது இருக்குது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தமிழில் வந்து இந்த மாதிரி சூழலியலுக்கான இசை வடிவங்கள் அப்படின்னு ஒரு 50-60 படித்தேன் ஏற்கனவே. அதில் அந்த காதல் சூழலுக்கு
தானா வந்த சந்தனமே, உன்னை தழுவ தினம் சம்மதமே.
இசை மகா மேதை.
தானா வந்த சந்தனமே உன்னை தழுவ தினம் சம்மதமே.
இது வேறாரும் பறிக்காத மல்லிகை தோட்டமே, யாராலும் படிக்காத மங்கள ராகமே.
என்ன மெட்டமைப்புங்க, என்ன நளினம். அதே கிராமத்து பின்னணியில் ஏத்த பாட்டுன்னு ஒன்று சொல்லியிருக்கோம். அந்த பாட்டு ஏத்த பாட்டு வகையில் இந்த ராகத்தை பயன்படுத்தி
முந்தி முந்தி விநாயகரே, முப்பத்து முக்கோடி தேவர்களே, நீர் கொடுத்த நீரையெல்லாம் நீர் கொடுத்த நிலத்திற்கே பாய்ச்ச போறேன்.
அதை தான் சொன்னேன். இசையினுடைய நீண்ட நெடிய வரலாற்றை இந்த ராகத்தில் அத்தனை படங்களையும் பாடல்களையும் சொல்லிட்டு போயிட்டார்.
சீராக ஏரோட்டி பார் முழுக்க சோறு கொடுத்து காக்க போறேன். ஆதரிக்க வேணும் ஐயா. ஏத்தம்மையா ஏத்தம் ஏரோலங்கள் ஏத்தம்மையா ஏத்தம் ஏத்தம்மையா ஏத்தம் ஏரோலங்கள் ஏத்தம்மையா ஏத்தம்.
எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே கிராமத்தில் போய் அந்த தண்ணி அப்படியே மேலே சிலு சிலுன்னு பட்டு ஆனந்தமாக அந்த பாட்டை கேட்குற மாதிரி இருக்கு.
கொம்பாட்ட முப்பாட்ட சொத்து எங்க ஏத்தம்மையா ஏத்தம் ஏலோலங்கடி ஏத்தம்மையா ஏ.
இருக்கிற வேலையெல்லாம் தூக்கி போட்டு கிராமத்துக்கு ஓடுவோம் ஓடுவோம் மாடான்னு கூப்பிட்றாரு. அதே மாதிரி சின்ன ஒரு படத்தில் ஒரு காமெடியான சுச்சுவேஷனில் அற்புதமாக ஒரு இந்த வெஸ்டர்ன் பேட்டர்னில் இந்த ராகத்தை மிக அற்புதமாக பயன்படுத்தி அந்த சுச்சுவேஷனும் அழகாக இருக்கும், அந்த காமெடி. அதுக்கு தொடர்ந்து இந்த பாடல் அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
பிரிக்க முடியாது.
கடலோர கவிதையே
கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே, கடலோர கவிதையே கவி பாடும் இளமையே.
நான் சொன்னேன் பாருங்க ஏற்கனவே, அந்த Dorian mode it fits for several jazz, rock, pop, இந்த மாதிரி அத்தனை வடிவங்களும் தமிழ் மரபிசையில் இருக்கக்கூடிய அந்த அத்தனை வடிவங்கள் எல்லாத்தையும் காமிச்சிருக்காருங்க. கிளைமேக்ஸ் சாங் போகிறோம். ஏற்கனவே நம்ம பார்த்த பாடல் தான் இது. டிக் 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 படத்தில் பூ மலர்ந்திட நடமிடும் உண்மையில். இந்த பாட்டில் ஒரு பெரிய ஒரு அற்புதம் என்னென்னா, இந்த பாடலில் இருக்கக்கூடிய அந்த காட்சி அமைப்புக்கான அற்புதமான வேகம், அதில் இருக்கக்கூடிய அந்த பரதமும் இந்த கமலஹாசனுடைய இளமை துள்ளலோடு சேர்ந்த காதல் இரண்டுக்குமான ஒரு மிக்சட் உணர்வு இந்த பாடலில். அப்புறம் அந்த இடை இசையில் வரக்கூடிய இந்த பல்வேறு இசை வடிவங்களுக்கு கலந்த ஒரு இசை வடிவம். அதாவது ஒரு நான் ஏற்கனவே சொன்ன இந்த பிளாஞ்சர் கருவியில் பயன்படுத்தி வாத்திய கருவிகள் வரக்கூடிய ஓசை, அதுவும் குறிப்பாக இந்த கர்நாடக ராகங்களில் அதுவே ஒரு தனி தீசிஸ் PhD பண்ணி வாங்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட் அப்படி பண்ணியிருக்காரு. அதில் வயலின், கிட்டார் இரண்டுக்குமே இந்த ஃப்ளாஞ்சர் கருவியை பொறுத்து அதில் ஒரு கேள்வி பதில், question answer, silk and thread, இந்த ஹேமர் அண்ட் சில்க்கும்பாங்க பாருங்கள், அந்த பேட்டர்னில் அதெல்லாம் வந்து கேட்க எப்படி இருக்கு பாருங்கள். அதெல்லாம் ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படின்னா உலகத்தினுடைய தலைமை இசை பேராசிரியர் அவர் ஒரு ஒரு பாடம் எடுக்கும்போது கேட்டோம்னா ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரு ரொம்ப குறைஞ்சபட்சம் ஒரு அடிப்படை கடைக்கோடி அறிவு இருக்கிறவனுக்கு கூட அவ்வளோ ஆனந்தம் வருது அது கேட்குறதுல.
பூ மலர்ந்திட நடமிட கண்மையிலே, பூ மலர்ந்திட நடமிட கண்மையிலே, நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம், நின்றாடும் உன் பாதம் பொன் பாதம், விழிகளால் இரவினை விடிய விடு.
சகரிக மபதனி சா
நான் நடமிட உருகிய திருமகனே,
அது பேட்டர்ன் எப்படி மாறுது பாருங்க, ராகம் அப்ரோச், இதுதான் புதுமை, இன்னோவேஷனா இதுதான்.
நிலவுகள் தெரிகிறதோ.
ஃபிளாஞ்சர் கருவியோட வயலின்ல கொஸ்டின் ஆன்சர். ஆ இதெல்லாம் பாடம். உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து பெரிய பெரிய இசைப்பள்ளிகளில் உலகத்தினுடைய பல்வேறு விதமான இசைக்கூறுகளை பற்றி கற்றுக்கொள்வதற்கான பாடம். அதற்கான பிரபஞ்ச இசை பல்கலைக்கழகம் ஐயா அவர்கள். உங்களை போன்ற அத்தனை ரசிகர்களோடு சேர்ந்து இந்த விருதை என் மனமாற கொண்டாடுகின்றேன். பிரபஞ்ச இசைமையம் இசைஞானி ilayaraja ஐயா அவர்கள் இருக்கும் இடம் நோக்கி இது போன்ற இந்த முக்கியமான விஷயம் சொன்னேன் பாருங்க. இந்த ஒரு ராகத்தில் ஒரு இசை வரலாற்றின் நீண்ட நெடிய வரலாற்றை சொல்லிய அந்த பாதங்களில் வீழ்ந்து வீழ்ந்து வணங்கி அவர் இருக்கும் திசை நோக்கி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.